வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. மாற்று சமூகத்தினர் நாற்பது குடும்பங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தனர். ஏற்கனவே ஈராலச்சேரி பஞ்சாயத்தில் மாற்று சமூகத்தினர் முப்பது குடும்பங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுசீரமைப்பு ஆய்வுக் கூட்டம் சோளிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா, இளையநிலா ஆகியோர் தலைமையில் வெற்றி வளவன் மாவட்ட துணை செயலாளர், தமிழ் மாவட்ட துணை செயலாளர், முன்னாள் மண்டல செயலாளர் நற்குமரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கௌதம், அரக்கோணம் பாராளுமன்ற செயலாளர் அன்புகரசி பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் அனைவரையும் மாவட்ட செய்தி தொடர்பாளர் துரை நன்மாறன் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மேலிட பொறுப்பாளர்கள் பாலசிங்கம், பாசறை செல்வராஜ், பம்மல் கேசானவாஸ், ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுசீரமைப்பு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு, ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் நகர பொறுப்பாளர்கள் தேர்வுக்கான மனுக்களை பெற்று ஆய்வு செய்தனர். பின்னர் ஈராலச்சேரி பஞ்சாயத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யபாரதி தினேஷ்காந்தி தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாற்று சமூகத்தினர் குடும்பங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா இளையநிலா முன்னிலையில் இணைந்தனர். உடன் முன்னாள் புரட்சி பாரதம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அந்த கட்சியை விட்டு விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து கொண்டார். ராணிப்பேட்டை ராஜா, நெமிலி சதீஷ் வளவன், மாங்கோப்பம் சிவா, ஆட்டோ சவுந்தர் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு முடிவில் ஒன்றிய செயலாளர் சவுந்தர் நகர
பறக்கட்டும் விடுதலை சிறுத்த கொடி, அதே பாமர மக்களோட தொப்புள் கொடி, எழுச்சி தமிழரோட கொள்கைப்படி இங்கு இருக்கிற சாதியத்தை எதிர்த்து அடி, அதுக்கு இந்த அடி அடி அடி. சாதிய விரட்டி அடி, சக்திய திரட்டி அடி, பகைய புரட்டி அடி, பழிய துரத்தி அடி, பறந்து பறந்து அடி, பாஞ்சி பாஞ்சி அடி, தோள உயர்த்தி அடி, துயரம் ஒழிய அடி, மீச முறுக்கி அடி, மிரட்டி சுழட்டி அடி, மின்னல் தெறிக்க அடி, மீட்சி அடைய அடி, புலியா மாறி அடி, புழுதி பறக்க அடி, பூமி அதிர அடி, போலீஸ் எதற அடி, கனலு தெறிக்க அடி, கயவ மரல அடி, சீரி செனந்து அடி, திருத்தய மாறி அடி, துன்பம் தொலைய அடி, துரோகம் அடிய அடி. சிறுத்த நீதான் நெருப்பு, நீ திருமாவளவரின் வளப்பு. சிறுத்த நீதான் நெருப்பு, நீ திருமாவளவரின் வளப்பு. அடி மேல் அடிய அடி, அவலம் ஒழிய அடி, எகிரி எகிரி அடி, இந்து துவத்த அடி, அதிரி புதிரி.